Hello friends, welcome to Amalthi's Kitchen. இது என்னோட ஃபர்ஸ்ட் யூடியூப் வீடியோ. நம்ம சேனலில் பிகினர் ஃப்ரெண்ட்லியாக சிம்பிளாக நம்ம எவ்ரிடே வீட்டில் குக் பண்ணுறக்கூடிய சிம்பிள் டிஷ்ஷஸ் தான் நம்ம சேனலில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டினியூஸாக என்னோட யூடியூப் வீடியோஸை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Okay friends, நம்ம இப்போ சிம்பிளான ஸ்வீட் கார்ன் வெஜிடபிள் சூப் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் காமிக்கிறேன். ஸ்வீட் கார்ன் ஒன்று பெரிய சோளம் ஒன்று எடுத்திருக்கேன், மீடியம் சைஸு. இது வந்துட்டு வெங்காயத்தாள், இங்கிலீஷில் வந்து Spring onion அப்படின்னு சொல்லுவாங்க. 2 Carrot எடுத்து வச்சுருக்கேன், 4 Beans எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சூப்போட திக்னஸ்க்காக. அப்புறம் கார்னிஷ் பண்ணுறது கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சோளம் வேக வைக்க போகிறோம். சோளத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 2 பீஸாக வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சோளத்தை 2 பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ப்ரெஷர் குக்கரில் சோளம் போட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். ட்ரிங்கிங் வாட்டர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம சோளம் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன், இந்த கரண்டியில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ண போகிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நம்ம ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து சோளத்தை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். முன்னாடி காமிச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு பவுடர் ஆடடாக எடுத்து வச்சுருக்கேன். பிஃபோர் வந்து நான் காமிக்க மறந்துட்டேன். ஸோ இதெல்லாம் பொடி பொடியாக நறுக்கி வச்சு ஆட் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸோ நான் ஒரு சின்ன கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு ரிஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பட்டர் இல்லை கீ வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் சூப்னால நமக்கு வந்து கம்மியாக எண்ணெய் வந்து ஆட் பண்ணால் போதும். ஸோ லைக் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கோம் ஆயில். அப்புறம் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்ச உடனே வெங்காயம், எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிடலாம். சூப்னால இது ஒன்றா சேர்ந்து வேக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக வதக்கிலாம் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம வந்துட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயோடு இது சேர்ந்து இது நல்லா வதங்கணும். ஓகே, ஸோ நம்ம வந்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆயிலில் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டதுக்கப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த காய்கறிலாம் மூழ்கிற அளவுக்கு சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காய்கறிலாம் நல்லா வந்து வேகணும். ஒரு 10 to 15 minutes வச்சிங்கன்னா நல்லாவே வந்து வெந்து வந்துடும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம Soup பண்ணிட்டு இருந்தோம்ல, ஸோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வந்து இங்கே நல்லா கொதிச்சுட்ருக்கு தண்ணியில். மீன்வைல் கார்ன் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து பிகினர் ஃப்ரெண்ட்லி ரெசிபிஸ்னால கார்ன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா கார்னு. ஸோ அதை வந்து தண்ணியில் வச்சுட்டு கோல்டு வாட்டரில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கார்ன் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராண்ட் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கையில் வந்துட்டு இப்படி பிச்சு விட்டுட்டே இருந்தால் தனியாக வந்துடும் எல்லாமே. அதை எடுத்துட்டுக்கப்புறம் எப்படி க்ளீன் பண்ணுன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்படி பண்ணிங்கனாலே கார்ன் வந்து தனியாக வந்துடும். பாருங்கள் பாருங்கள், ஒரு சோளை வந்து தனியாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் கார்னு. ஸோ அடுத்தடுத்த சொலையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எப்படின்னா இந்த கேப் வந்துட்டு இருந்தால இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இப்படி கை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி ட்விஸ்ட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா தனியாக வந்துடும் கார்னு. பாருங்கள், தனியாக வந்துருச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், தனியாக வந்துருச்சு. ஸோ இப்படி வச்சு இப்படி ஜஸ்ட் இப்படி டில்ட் பண்ணிங்கனாலே தனியாக வந்து வந்துடும். பாருங்கள் எப்படி உதிர்ந்து வருதுன்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தனியாக கார்ன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா கார்னையுமே வந்துட்டு இந்த மாதிரி அடுத்த ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு தனியாக வந்து கார்ன் வந்து வெளியே வந்துடும். சோளம் வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக வந்துடும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கார்ன் வந்து நம்ம வந்து சொலையை வந்து எப்படி வந்து கார்ன்லேருந்து எடுக்கிறதுனா இந்த மாதிரி மெத்தடில் தான் எடுக்கணும். இது வந்து பிகினர்ஸ்க்கு, ஃப்ரெஷர்ஸ்க்கு, லைக் நியூவாக வந்து லேர்ன் பண்ணுற குக்கிங் அவங்களுக்கு வந்து சொல்கிறேன் இந்த டிப்ஸு. ஓகே, ஸோ நம்ம சூப்புக்கான வெஜிடபிள்ஸ் வந்து இங்கே நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியும் கொஞ்சம் வத்திருச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் கார்ன். ஸோ சோளம் வந்துட்டு ஸ்வீட் கார்ன் வந்து க்ளீன் பண்ணி வச்சது வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 4-5 கரண்டி சோளம் எடுத்து நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்புக்காக வந்து ஒரு நல்ல ஒரு பேஸ், ஒரு நல்ல ஒரு திக்னஸ் வந்து வரும். கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரும் மாவும் பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து லைட்டாக கரைச்சி வச்சுருக்கோம். 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இது கூட வந்து பெப்பர் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகுத்தூளும் வந்து ஆட் பண்ண போகிறோம். இல்லை காரம்னு பார்த்தீங்கன்னா அந்த பெப்பர் மட்டும்தான். ஸோ ஸ்வீட் கார்ன் சூப்னால நான் நிறைய காரம் ஆட் பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சின்னதாக வெட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க சோளம் வந்து சும்மா ஒரு 2-3 டீஸ்பூன் மட்டும் எடுத்து ஆட் பண்ணிங்கனாலே போதும். அப்புறம் வேக வச்சுருக்க சோளம் இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம். எனக்கு Soup வந்து நல்லா க்ரீமி ஒயிட் கலரில் வேணும், அதனால் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலை. உங்களுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் வேணும்னா நீங்கள் வந்து அது கூட ஆட் பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் நம்ம இந்த சோளை வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம்ல பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டே நமக்கு நல்ல ஒரு எல்லோயிஷ் கலர் கிடைக்கும். ஸோ இந்த கலரில் தான் Soup இருக்கும், நல்லா க்ரீம் கலரில். ஓகே, ஸோ நம்மளோட Soup வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு நல்லா வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஒரு க்ரீம் கலரில் வந்து நல்லா வந்திருக்கு Soup. சூப்போட திக்னஸும் வந்து கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா, சூடாக இருக்கும்போது கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா ஒரு மேபி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்லாவே திக்காகிடும் Soup. ஸோ ஹெல்த்தியான டேஸ்டான ஸ்வீட் கார்ன் வெஜிடபிள் Soup வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கோல்ட் கிளைமேட்டில் வந்துட்டு மழை காலத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாக பார்த்திங்கன்னா நம்மளோட Soup வந்து ஒரு ஆப்படைசர்னு சொல்லுவாங்க. பசி தூண்டக்கூடிய ஒரு பவர் வந்து சூப்புக்கு இருக்குது. All types of soup. So அதில் பார்த்திங்கன்னா ஸ்வீட் கார்ன் சூப் வந்து ரொம்பவே ஹெல்த்துக்கு ரொம்பவே பெனிஃபிஷியல். ஸோ ஒரு நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லை ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா Soup மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் கோர்ஸ் ஃபுட் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா டைஜஷன் ஆகும். அவ்வளோதான் friends, healthy and tasty sweet corn soup ready. இதில் மேலே கார்னிஷ்க்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக Pepper Powder ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆல்டர்னேட்டிவ்ஸ் வேணும்னா நீங்கள் வந்துட்டு ப்ராக்கலியில் கூட இது ஆட் பண்ண இதே மாதிரி Soup வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். மஷ்ரூமில் ட்ரை பண்ணலாம். நான்வெஜ்ஜில் வந்து சிக்கனில் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.